அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸலாத்து வஸலாம் அலா அஸ்ரபில் அம்பியாயி முர்சலீன் நபியனா முஹம்மத் வ ஆலிஹி வ சாபிஹி அஜ்மயீன். அம்மா பாத். கண்ணியத்துக்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்லசானு தாலாவின் நல்லடியார்களே, அன்புக்கினிய சகோதர சகோதரிகளே, பிறமத அன்பர்களே, நண்பர்களே, உங்கள் அனைவரின் மீதும் ஏக இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிலவ பிரார்த்திப்பதோடு நான் SANGAI ABDUL AZEES. அல்லாஹ்வுடைய அருளால் அனைவரும் மிக நலமாக இருப்பீர்கள் என்று நம்புகிறேன். அல்ஹம்துலில்லாஹ், எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கே. இது ஈமான் எனும் இறை நம்பிக்கை என்ற தொடரில் அல்லாஹுவை எவ்வாறு நாம் நம்புவது என்ற அடிப்படையில் இது தொடர் காணொலி பாகம் 10. அல்லாஹுவை நாம் எவ்வாறு நம்ப வேண்டும் என்பதை கூடுதலான சில விளக்கங்களோட இந்த காணொலியில் அறிந்து கொள்வோம் இன்ஷா அல்லாஹ். அதில் அல்லாஹ்விடம் உறுதியாக கேட்க வேண்டும். எந்த அளவுக்கு என்றால், பெரிய குற்றச்சாட்டில் கைதியாக பிடிக்கப்பட்டு அடுத்த நாள் தூக்கு மேடை என்றிருந்தாலும் அல்லாஹ் காப்பாற்றுவான் என்ற நம்பிக்கையோடு உறுதியாக இருந்தால் சூழ்ச்சியாளனுக்கெல்லாம் சூழ்ச்சியாளனாகிய அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எதையாவது செய்து அந்த நேரத்தில் நம்மளை காப்பாற்றி விடுவான். இதை பற்றி திருமறை குர்ஆன் சொல்லி காட்டும் பொழுது, ஈசாவின் எதிரிகள் சூழ்ச்சி செய்தார்கள். ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை கொல்வதற்கு ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய எதிரிகள் பயங்கரமான சூழ்ச்சிகள் செய்தார்கள். அல்லாஹ்வும் சூழ்ச்சி செய்தான். அல்லாஹ் சிறப்பாக சூழ்ச்சி செய்பவன் என்று 3வது அத்தியாயம் 54வது வசனத்தில் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். ஆக எப்படி அவர்களுடைய மத்தியில் ஈசாவை சிலுவையில் அறைந்து கொன்னுட்டோன்னு சொல்கிறாங்களோ, அப்படிப்பட்ட ஒரு சூழ்ச்சியிலிருந்து அல்லாஹ் அவர்களை காப்பாற்றி அங்கே ஆள் மாறாட்டம் நடந்தது என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். அப்போ அந்த சூழ்ச்சியாளர்களிடமிருந்து எப்படி அல்லாஹ் ஈசா அலைஹிஸ்ஸலாம் காப்பாற்றினான், அவர்களை காப்பாற்றினான் என்பதை நம்ம சரியாக புரிந்து கொள்ளணும். சரியா? அடுத்து நோயாளியாக இருக்கிறவர்களை நாம் அன்றாடம் பார்க்கிறோம் இல்லையா? இதில் அவர்களுக்கு ஏற்பட்ட நோய்களுக்கு அல்லாஹ்விடம் நோயை குணப்படுத்தும்படி கேட்கிறார்கள். சாதாரண தலைவலி, காய்ச்சல் போன்ற நோய்கள் இருந்தால் அல்லாஹ்விடம் கேட்கிறார்கள். இதை விடவும் நோய் கடுமையாக அதிகரிக்கும் போது வைத்தியர்களை நாடி சென்று அவர்களிடம் அதற்குரிய சிகிச்சைகளையும் செய்து பலன் ஏற்படாமல் போய்விடுமானால் இவர் பிழைப்பது நிச்சயமல்ல என்று மருத்துவர்கள் கூறிவிடும் போது இனி இவர் எப்படி குணமாவார்? குணப்படுத்தக்கூடிய மருத்துவரை கையை விரித்து விட்டாரே என்று நம்பிக்கையில் இருந்து விடுகிறார்கள். அல்லாஹ்விடம் இத்தனை நாட்களாக செய்து வந்த பிரார்த்தனைகளையும் கைவிட்டு அதில் நம்பிக்கையும் முழுமையாக இழந்து விடுகிறார்கள். இந்த சந்தர்ப்பத்தில் மருத்துவருக்கு வேண்டுமானால் முடியாது போகலாம். என்னுடைய இறைவனால் இந்த நோயை குணப்படுத்த முடியும் என்று உறுதியாக அல்லாஹ்விடம் நம்பிக்கை வைத்து பிரார்த்திக்க வேண்டும்.
இப்படிதான் ஏகத்துவத்தின் தந்தையாகிய இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் உறுதியான பிரார்த்தனை இருந்தது என்பதை அல்லாஹ் திருமறை குர்ஆன்ல நமக்கு சொல்லி காட்டுகிறான். எப்படி? நான் நோயுறும் போது அவனே எனக்கு நிவாரணம் தருகிறான். அல் குர்ஆன் 26வது அத்தியாயம் 80வது வசனத்தில் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். அப்ப மரணிக்க இருக்கின்ற மனிதனையும் நோயிலிருந்து குணப்படுத்தி நல்வாழ்க்கைக்கு இட்டு செல்ல அல்லாஹுவால் முடியும். பொருளாதாரத்தில் உயர்ந்த நிலையில் இருக்கும் செல்வந்தர்களிடம் நாம் தேவையை கேட்டால் அவர்களிடம் கோடிக்கணக்கான ரூபாய்களை யாரும் கேட்பதில்லை. அவர்கள் அந்த அளவுக்கு தரவும் மாட்டார்கள் என்று நாம் நம்புகிறோம். அதனால் தான் நாம் அப்படி கேட்கறதில்லை. அல்லாஹுவை பற்றியும் நமது நிலை இப்படிதான் இருக்கிறது என்பதை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். பணக்காரன் எப்படி பெருந்தொகையை தரமாட்டானோ அதே போலவே தான் அல்லாஹுவும் தரமாட்டான் என்று நாம் மனதளவில் நினைக்கிறோம். அடிமனதில், ஆழ் மனதில் நினைக்கிறோம். நமது பார்வையிலும் கண்காணிப்பிலும் மனிதர்கள் தான் தரமாட்டார்கள். ஆனால் அல்லாஹு ரப்புல் ஆலமீன் நினைத்தால் அவன் நமக்கு உதவி செய்வது அவனுக்கு சாதாரணமானது என்று நாம் யாரும் நம்புவதில்லை. நமக்கு முன்னால் இறைத்தூதர்கள் வரலாறுகள் இதற்கு எத்தனையோ படிப்பினைகளாக அமைந்திருக்கிறது. அல்லாஹுவை உண்மையாக நம்ப வேண்டும். ஒன்றும் ஒன்றும் இரண்டு என்று எப்படி உறுதியாக நம்புகிறோமோ அப்படி சந்தேகம் இல்லாமல் 100% அல்லாஹுவை நாம் நம்ப வேண்டும். தான் முன்னால் ஒன்றை பார்த்து எப்படி இது மனிதன் இது மிருகம் என்று எப்படி உறுதியாக கூறுகிறோமோ அப்படி நம்ப வேண்டும். கண்ணால பார்த்து சில விஷயங்களை நம்புகிறோமே, அதுபோல கண்ணால பார்க்காம இருக்கக்கூடிய அல்லாஹ்வின் விஷயத்தில் நம்ப வேண்டும். அதான் நம்பிக்கை. நமது கண் முன்னால் நிற்கும் ஒருவரை பற்றி இவர் யார் என்று கேட்டால் சற்று பொறுங்கள், யோசித்து சொல்கிறேன். இல்லாட்டி எனக்கு பிரியமான ஒரு அறிஞர், எங்களுடைய மௌலவி மௌலானா இருக்காரு, கேட்டு சொல்றேன் நான் சொல்லுவோம். அப்படி யாரும் சொல்ல மாட்டோம். அப்படி அந்த விதத்தில் அல்லாஹ்வை நம்ப வேண்டும். இரண்டு கால்களும் இரண்டு கைகளும் உடல் உறுப்புகளும் இருப்பதை எப்படி நம்புகிறோமோ அதில் சந்தேகம் வராதோ அதே போல அல்லாஹ்வை பற்றியும் அவனுடைய தூதர்கள், மலக்குகள், வேதங்கள் போன்ற மறைவானவற்றையெல்லாம் நாம் உறுதியாக நம்ப வேண்டும். மரத்தின் வேர்களை போன்று நமது கொள்கை ஆழமாக உறுதியாக நிலைத்திருக்க வேண்டும். உறுதியான வேர்களை கொண்ட ஆலமரத்தின் விழுதுகள் எப்படி ஆழமாக வேர்களை நிலத்தில் வேரூன்றி நிற்கிறதோ இருக்கிறதோ அப்படி அல்லாஹுவை பற்றிய நம்பிக்கை நம்முடைய உள்ளத்தில் உறுதியாக இருக்க வேண்டும் என்று திருமறை குர்ஆன்ல அல்லாஹ் சொல்கிறான். நான் இல்லை, அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். எப்படி?
நல்ல கொள்கைக்கு, உண்மையான கொள்கைக்கு, உறுதியான கொள்கைக்கு தூய்மையான ஒரு மரத்தை அல்லாஹ் எவ்வாறு உதாரணமாக ஆக்கியுள்ளான் என்பதை நீர் அறியவில்லையா என்று கேட்டுவிட்டு, அந்த மரத்தின் வேர் ஆழமாக பதிந்திருக்கிறது, உறுதியாகவும் பதிந்திருக்கிறது, அதன் கிளைகள் ஆகாயத்திலும் உள்ளது. ஆழமாக அதனுடைய வேர்கள் வேறொன்று இருக்குது, அந்த மரத்தின் கிளைகள் எல்லாம் ஆகாயம் வரை உயர்ந்து நிற்கிறது என்று அல்லாஹ் ரபுல் ஆலமீன் உதாரணத்துக்கு 14வது அத்தியாயம் 24வது வசனத்தில் அல்லாஹ் சொல்லி காட்டுறான். அந்த மாதிரி இருக்கணும் நம்மளுடைய உறுதி, நம்மளுடைய ஈமான், நம்மளுடைய நம்பிக்கை. மரத்தின் வேர்களை போன்று நமது கொள்கை ஆழமாக உள்ளதா? 100க்கு 100% நாம் அல்லாஹுவையும் அவனுடைய தூதர்களையும் மறுமையையும் வேதங்களையும் நம்புகிறோமா என்று சிந்தித்து பார்க்க வேண்டும். இந்த நம்பிக்கை மட்டும் இருந்துவிட்டால் நமது வாழ்க்கையில் எந்த பிரச்சனையும் நமக்கு ஏற்படாது. அல்லாஹுவை நம்ப வேண்டிய விதத்தில் நம்பினால் அவனுடைய வானவர்களின் உதவியும் நிச்சயமாக நமக்கு கிடைக்கும். வாழ்க்கையில் துன்பம் துயரங்களே ஏற்படாது. இதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் வாழ்வில் ஏற்பட்ட ஒரு சிறிய நிகழ்ச்சி போதுமான ஆதாரமாக இருக்கிறது. எப்படி? சுபியான் பின் அப்துல்லா அஸ் சஹாபி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுகிறார்கள், நான் அல்லாஹ்வின் தூதரே, இஸ்லாம் குறித்து சுருக்கமாக எனக்கு விளக்கம் அளியுங்கள். உங்களுக்கு பிறகு வேறு யாரிடமும் வேறு எவரிடமும் அது குறித்து நான் கேட்க வேண்டியது இருக்க கூடாது, அப்படி தெளிவாக எனக்கு சொல்லிடுங்க அப்படின்னு கேட்குறாங்க. உங்களுக்கு பிற்பாடு நான் வேறு யார்கிட்டையும் அப்படிப்பட்ட டவுட்டை வந்து கேட்கக்கூடாது அப்படின்னு கேட்குறாங்க. அதற்கு அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், அல்லாஹ்வின் மீது நான் நம்பிக்கை கொண்டேன் என்று கூறி, அப்படி கேட்கப்பட்ட அந்த சஹாபிக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறிய பதில் என்ன? அல்லாஹ்வின் மீது நான் நம்பிக்கை கொண்டேன் என்று கூறி அதில் நீ உறுதியாக நிலைத்து நிற்பீராக என்று பதில் சொன்னார். அல்லாஹ்வை நம்பலன்னு சொல்லு, அதுல முழுமையாக 100% நிலைத்து நில்லு என்கிற அறிவுரையை ரத்தன சுருக்கமாக நெத்தியில் அடித்த மாதிரி சொன்னாங்க. இதை ஒவ்வொரு முஸ்லீம்களும் சிந்தித்து பார்க்க வேண்டும். இதை முழுமையாக அறிந்து கொள்ள வேண்டுமா? முஸ்லீம்கள் 62வது ஹதீஸில் பாருங்க. இதிலிருந்து நாம் விளங்க வேண்டியது, அல்லாஹுவை நம்ப வேண்டிய விதத்தில் நம்பினால் வாழ்க்கையில் நம்மிடம் இருக்கும் எந்த தீய பழக்கங்களிலும் நீடித்து நிலைத்து நிற்க மாட்டோம் என்பதுதான் இதிலிருந்து நாம் புரிந்து நடந்து கொள்ள வேண்டிய முக்கியமான அம்சம்.
எதற்காக நோய் ஏற்படுகிறது? இதையும் நம்ம சிந்திச்சு பார்க்கணும். மனிதர்களாகிய நாம் நமது அன்றாட வாழ்க்கையில் பலவிதமான நோய்களை சந்திக்கிறோம். இந்த உலகத்தில் நோய்களுக்கு ஆளாதவர்களை காணவே முடியாது. எல்லாருக்கும் நோய் வருது. எவ்வளவு பெரிய மனிதராக இருந்தாலும், அல்லாவினால் தேர்வு செய்யப்பட்ட பெரிய நபிமார்களாக இருந்தாலும் அவர்களுக்கும் நோய் வந்தே தீரும், வந்து இருக்கிறது. இப்படிப்பட்ட நோய்களுக்கு ஆளாகும் போது அதை எப்படி நாம் எதிர்கொள்வது, எப்படிப்பட்ட ஆளாக இருக்கணும், அந்த நேரத்தில் நமது நம்பிக்கைகள் எவ்வாறு அமைத்துக் கொள்ள வேண்டும், எவ்வாறு செயல்பட வேண்டும் என்பதை தெளிவாக விளங்கி செயல்பட வேண்டும். நமது நடவடிக்கைகளை எப்படி அமைத்துக் கொள்ள வேண்டும் என்பதற்கு இஸ்லாம் சொல்லித்தரக்கூடிய சில வழிமுறைகளை நாம செவியுற்று செயல்பட வேண்டும், புரிந்து செயல்பட வேண்டும். நோய் என்பது அல்லாஹுவால் மனிதனை பண்படுத்துவதற்கு கொடுக்கப்படுகின்ற ஒரு எச்சரிக்கை. நோய் மட்டும் மனிதனுக்கு ஏற்படவில்லை என்றால் மிக அதிகமான மனிதர்கள் கடவுள் மறுப்பாளர்களாகவே ஆகிவிடுவார்கள். நோய் மனிதனை படுக்கையில் கிடத்தும் போது மனிதன் அந்த நேரத்தில் தான் தன்னை விடவும் மிஞ்சிய ஒரு சக்தி, ஒரு இறைவன் இருக்கிறான் என்று நினைவே வருகிறது. அப்போதுதான் கடவுள் இருக்கிறான், அவனது நிவாரணம் எனக்கு தேவை என்று உணரக்கூடியவனாக மனிதன் மாறுகிறான். இதற்காகத்தான் அல்லாஹ் நோயை அவனுக்கு ஒரு கருணையாகவும் அருளாகவும் ஏற்படுத்தி இருக்கிறான். இதை நம்ம சரியாக புரிந்து கொள்ளணும். நோய் எதற்கு ஏற்படுகிறது? அல்லாஹ்வுடைய அருளாகவும் கருணையாகவும் இருக்கிறது என்பதை நம்ம விளங்கிக் கொள்ளணும். இந்த உலகில் எத்தனையோ பகுத்தறிவு வாதம் பேசியவர்கள் கூட நோய் நொடிகளுக்கு ஆளாகும் போது நிவாரணங்களை நோக்கி ஓடும் காட்சியை நாம் அன்றாடம் பார்த்து வருகிறோம். எந்த விதத்தில் நிவாரணம் கிடைச்சாலும் பரவாயில்ல, எல்லா கொள்கையும் தூக்கி தூரத்தில் எறிஞ்சு விட்டு செல்லக்கூடியவர்களாக அவர்கள் இருப்பார்கள். கடவுள் நம்பிக்கை என்பது மனிதனுக்கு நோய் வரும் போது மட்டும்தான் ஏற்படுகிறது. உலகம்தான் வாழ்க்கை என்று மூழ்கி போய் அல்லாஹுவை மறக்கும் போது அல்லாஹ் அந்த சந்தர்ப்பத்தில் அவனுக்கு ஏதாவது ஒரு சோதனையை கொடுத்து அவனை திசை திருப்பி சோதிக்கிறான், திசை திருப்பி பார்க்கிறான். நீ பலவீனமானவன், உனக்கு மேல் உன்னை படைத்தவன் ஒருவன் இருக்கிறான். அவன் நினைத்தால் உன்னை ஒரு நொடி பொழுதில் மரணிக்க செய்து விடுவான், மல்லாத்தி விடுவான். எனவே உன்னுடைய வாழ்க்கையை நல்ல முறையில் பயன்படுத்திக் கொள். என் இறைவன் விதித்த இந்த நோயை அவனே குணப்படுத்துவான் என்று நீ உன்னை படைத்த இறைவன் மீது நம்பிக்கை வை. அவன் நோயை ஏற்படுத்தியதெல்லாம் அவனை நீ அறிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் என்று சொல்லாமல் சொல்லி மனிதனை எச்சரிக்கிறான். இவ்வாறு நோய் ஏற்படும் போது நோயின் மூலம் ஏராளமான நன்மைகளை அடைந்து கொள்வதற்கு அவன் பயன்படுத்தி கொள்ள வேண்டும். அவைகளை பயன்படுத்தி கொள்ள வேண்டும். அதே போன்று அவன் கவனக்குறைவாக இருந்தால் இந்த நோயே அவனை இறை மறுப்பாளனாகவும் இணை வைப்பாளனாகவும் கூட மாற்றிவிடும். அதையும் இன்றைய உலகில் நாம் கண்கூடாக பார்த்து வருகிறோம். நோய் ஏற்படும் போது நடந்து கொள்ள வேண்டிய முறைகள் மருத்துவம் செய்ய வேண்டும். அல்லாஹ்வை முழுமையாக நம்பி இருப்போர் நோய் நொடிகள் ஏற்படும் போது அந்த நோய்க்குரிய காரணங்களை கண்டு தகுந்த மருத்துவம் செய்து கொள்ள வேண்டும் என்று இஸ்லாம் நமக்கு கட்டளையிடுகிறது. அதற்கு மாற்றமாக ஆன்மீகம் என்ற பெயரில் அல்லாஹ் இருக்கிறான், அவன் நோயை குணப்படுத்துவான் என்று அல்லாஹ்வின் மீது பொறுப்பு சாட்டிவிட்டு நோய்க்கு வைத்தியம் செய்யாமல் இருப்பதை இஸ்லாம் வன்மையாக கண்டிக்கிறது. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், அல்லாஹ் எந்த நோயையும் அதற்குரிய நிவாரணத்தை இறக்காமல் அருளவில்லை, அதற்குரிய நிவாரணம் இருக்கிறது, அதையும் சேர்த்து தான் இறக்கியிருக்கான் என்று சொல்கிறார்கள். இதை புகாரில் நீங்கள் 5678வது ஹதீஸில் பார்க்கலாம். மேலும் இன்னொரு ஹதீஸில் ஜாபர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், ஒவ்வொரு நோய்க்கும் நிவாரணம் உண்டு. நோய்க்குரிய நிவாரணம் சரியாக அமைந்துவிட்டால் வல்லமையும் மாண்பும் மிக்க அல்லாஹ்வின் அனுமதியால் குணம் ஏற்பட்டுவிடும் என்று சொல்லக்கூடிய செய்தி முஸ்லீமில் 4432வது ஹதீஸாக இடம்பெற்றது. நோயை ஏற்படுத்திய அல்லாஹ் அதற்குரிய நிவாரணத்தையும் ஏற்படுத்தி இருக்கிறான். அந்த மருந்தை முறையாக பயன்படுத்தினால் நோய் நீங்கிவிடும். மனிதனுக்கு பசி ஏற்படும் போது பசியை போக்குவதற்கு அல்லாஹ் வழங்கிய உணவை உட்கொள்ள வேண்டும். பசியை போக்குவதற்காக அல்லாஹ் மனிதனுக்கு எந்த அளவுகோலை கற்றுத்தந்துள்ளானோ அதே அளவுகோலையே நோய்க்கும் நமக்கு கற்றுத்தந்துள்ளான். என்ற அளவுக்கு மருத்துவம் செய்ய வேண்டும் என்று இஸ்லாமிய மார்க்கம் நமக்கு வழிகாட்டுகிறது. இந்த உலகில் வாழும் அனைத்து மதத்தவர்களும் இனத்தவர்களும் நோய்க்கு மருத்துவம் செய்கிறார்கள். இதனை யாருக்கும் நாம் சொல்லிக் கொடுத்து செய்ய வேண்டிய அவசியம் இல்லை என்ற அளவுக்கு அதில் தெளிவாக இருக்கிறார்கள். ஆனாலும் ஆன்மீகத்தின் பெயரால் மருத்துவம் பார்க்கக்கூடாது என்ற தவறான கொள்கையில் உள்ள சிலர் மரணத்தை தழுவுகிறார்கள், மரணித்து விடுகிறார்கள், இறந்து போய் விடுகிறார்கள். இன்னும் சிலர் தவறான சடங்கு சம்பிரதாயங்களின் மீது நம்பிக்கை வைத்து அல்லாவின் மீது உள்ள நம்பிக்கையை இழந்து விடுகிறார்கள். வைத்தியம் செய்து குணமாகவில்லை என்றால் அந்த சந்தர்ப்பத்தில் வைத்தியத்தின் மீதே நம்பிக்கை இழந்து விடுகிறார்கள். நோயாளியின் உள்ளம் பலவிதமான சந்தேகத்தில் சுழன்று கொண்டு இருக்கும்.
இந்த நேரத்தில் இது நோய் அல்ல, இது நோய்க்கு அப்பாற்பட்ட ஒன்று, அதற்கு வேறு விதமான சிகிச்சைகள் இருக்கிறது, அதை செய்வதன் மூலம் தான் இதனை குணப்படுத்த முடியும் என்று கூறும் மூடர்களின் சொல்லை கேட்டு பில்லி, சூனியம், கண்ணேறு இவைகள்தான் காரணம் என்று நம்பி மருத்துவத்தை கைவிடுகிறார். தர்காக்களுக்கு சென்று அங்கு பல நாட்கள் படுத்து கிடந்து தவம் செய்கிறார்கள். தாயத்து, தகுடு, பால் கிதாபு, சடங்கு சம்பிரதாயங்கள் என்று பல வேலைகளை செய்கிறார்கள். தட்டுகளில் எழுதி அதை கரைத்து குடிக்கிறார்கள். இதனால் அவனுக்கு நோய் அதிகமாவதுடன் இஸ்லாத்திற்கு மாற்றமான அல்லாவுக்கு இணை கற்பிக்கக்கூடிய நிரந்தர நரகத்துக்குரிய பாவமான காரியங்களை செய்பவர்களாக மாறிவிடுகிறார்கள். இது போன்ற சந்தர்ப்பத்தில் அல்லாவின் மீது அளவுற நம்பிக்கை கொண்டு இயன்ற அளவுக்கு மருத்துவம் செய்ய வேண்டும். முழுமையாக அல்லாவை நம்பி நம்பிக்கையோட மருத்துவமும் செய்ய வேண்டும். அதன் பிறகு, இறைவா, எனக்கு ஏற்பட்டிருக்கும் இந்த நோயை நீ குணப்படுத்துபவன், உன்னிடமே நான் ஆதரவு வைத்துள்ளேன், நான் இதில் பொறுமையை கைக்கொள்கிறேன், உன்னுடைய விதியை நான் பொருந்தி கொண்டேன் என்று பொறுமையை மேற்கொண்டால் அதற்குரிய நன்மையை அறிந்து கொள்ள முடியும். இதற்கு மாற்றமாக மருத்துவத்தை தாண்டி மார்க்கம் காட்டித்தராத வழிமுறைகளை கையாளுகின்ற போது ஈமானை பறிகொடுக்கும் நிலைக்கு அவர்கள் தள்ளப்படுகிறார்கள். இதற்கு மற்றொரு காரணமும் உள்ளது. என்னது? ஒவ்வொருவரும் தமக்கு ஏற்படும் நோய் குணமாவதற்கு அவர்களாக ஒரு கால வரையறையை தீர்மானித்து வைத்திருப்பது தான் அது. இத்தனை நாளுக்குள்ளார அது தீர்ந்துடணும், அதுக்கு மேலே இருந்தால் அது தீராது. இது மாதிரி ஒரு தவறான தீர்மானங்கள். அந்த கால அளவுக்குள் குணம் ஏற்படாவிட்டால் இதற்கு மருத்துவம் செய்வதனால் இனி பயனே கிடையாது. ஏதாவது வேறு வழிகளில் நோய் குணமடைவதற்கு குறுக்கு வழிகளை தேட முயற்சி செய்து பார்ப்போம் என்று எண்ணிக்கொண்டு மாந்திரிகம், தாயத்து, தகுடு போன்றவைகளில் எழுதி கைகளிலும் உடலிலும் மற்ற பாகங்களிலும் கட்டிக்கொள்வது, அதை கரைத்து குடிப்பது போன்ற தீய செயல்களில் இறங்கி விடுகிறார்கள். இவ்வாறு செய்வதை விடுத்து ஹோமியோபதியையோ ஆலோபதியோ யுனானியோ சித்த மருத்துவமோ அல்லது வேறு வகையான மருத்துவமோ செய்து கொள்ள வேண்டும் என்பதில் மாற்று கருத்து இல்லை. அதிலே நம்ம முயற்சி பண்ணி பார்க்கலாம். எந்த மருத்துவ முறையாக இருந்தாலும் மார்க்கத்துக்கு முரண் இல்லாத வகையில் மருத்துவம் செய்வதற்கு நமது மார்க்கத்தில் முழுமையாக அனுமதி உள்ளது. இதற்கு மாற்றமாக மாந்திரிக வேலைகளில் ஈடுபடுவதற்கு மார்க்கத்தில் அனுமதி உள்ளதா என்று ஆராய்ந்து பார்த்தால் இதற்கு முழுமையாக அனுமதி இல்லை என்றாலும் அல்லாஹ் அனுமதித்த குறிப்பிட்ட அளவுக்கு இதில் ஈடுபட அனுமதி உள்ளது. எப்படி? தவறாக புரிந்து கொள்ளக்கூடாது, சரியாக புரிந்து கொள்ளணும். இந்த அனுமதியை திருக்குர்ஆனில் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். எப்படி? நம்பிக்கை கொண்டோருக்கு அருளாகவும் நோய் நிவாரணமாகவும் இருப்பதை இந்த குர்ஆனில் நாம் இறக்கியிருக்கிறோம். இது அநீதி இழைத்தோருக்கு இழைப்பையே அதிகப்படுத்தும். இந்த திருமறை குர்ஆனில் அப்படிப்பட்ட ஒரு இதுவும் நம்ம அருளி இருக்கிறோம். ஆனால் அநீதி இழைத்தோருக்கு அதன் மூலம் அதிகமாக இழைப்பையே அதிகப்படுத்தி இருக்கோம் அப்படின்னு 17வது அத்தியாயம் 82வது வசனத்தில் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். இந்த வசனத்தின் மூமின்களுக்கு நோய் நிவாரணம் இந்த குர்ஆனில் இறக்கப்பட்டுள்ளது என்று அல்லாஹ் கூறுகிறான். குர்ஆனில் நோய் நிவாரணம் உண்டு என்பதற்கு இதிலிருந்து தெரிகிறது. அல்லாஹ்வின் வார்த்தைகளுக்கு நோயை குணப்படுத்தும் ஆற்றலும் வலிமையும் உள்ளது என்பதை இந்த வசனம் நமக்கு சொல்லி காட்டுகிறது. எப்படி? இந்த வசனத்தில் கூறப்பட்ட நிவாரணம் என்ற சொல்லுக்கு இரண்டு விதமான விளக்கங்கள் அறிஞர்கள் கொடுக்கிறார்கள். சிலர் கூறும்போது ஆத்மீகமான நோயைத்தான் இது குறிக்கிறது, அதற்கு மாற்றமாக மருத்துவ ரீதியான நோயை குணப்படுத்தாது என்கிறார்கள். ஆனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் விளக்கம் அவர்களின் இந்த வாதங்களுக்கு விளக்கத்திற்கும் எதிராக அமைந்துள்ளது. எப்படி? நபி தோழர்களில் சிலர் ஒரு பயணத்தில் சென்றிருந்த போது ஒரு அரபி குலத்தாரிடம் தங்கினார்கள். அவர்களிடம் விருந்து கேட்டபோது அவர்களுக்கு விருந்தளிக்க அவர்கள் மறுத்துவிட்டார்கள். அந்த சமயத்தில் அந்த குலத்தாரின் தலைவரான ஒருவருக்கு தேள் கொட்டி விட்டது. அவனுக்காக அவர்கள் எல்லா முயற்சிகளையும் செய்து பார்த்தார்கள். எந்த முயற்சியும் அவனுக்கு பயனளிக்கல. அப்போது அவர்களில் சிலர், இதோ இங்கே வந்திருக்கக்கூடிய கூட்டத்தாரிடம் நீங்கள் சென்றால் அவர்களிடம் இதற்கு ஏதேனும் மருத்துவம் இருக்கலாம், கேட்டு பாருங்கன்னு சொல்றாங்க. அப்படியே அவர்களும் நபித்தோழர்களிடம் வந்து, எங்கள் தலைவரை தேள் கொட்டி விட்டது, அவருக்காக அனைத்து முயற்சிகளையும் நாங்கள் மருத்துவம் செஞ்சு பார்த்தோம், எதுவுமே கேட்கல, அவருக்கு பயனளிக்கல, உங்களில் எவரிடமாவது அதற்கான மருந்து இருக்கிறதா என்று கேட்கிறார்கள். அப்போது நபித்தோழர்களில் ஒருவர், ஆம், அல்லாவின் மீது ஆணையாக நான் ஓதி பார்க்கிறேன் என்றாலும் அல்லாவின் மீது ஆணையாக நாங்கள் உங்களிடம் விருந்து கேட்டு நீங்கள் எங்களுக்கு விருந்து தராததால் எங்களுக்கென்று ஒரு கூலியை நீங்கள் தராமல் ஓதி பார்க்க முடியாது என்று தீர்க்கமாக சொல்லிட்டாங்க. அவர்கள் சில ஆடுகள் தருவதாக பேசி ஒப்பந்தம் செய்து கொண்டார்கள். அப்போது நபித்தோழர் ஒருவர் தேள் கொட்டப்பட்டவர் மீது லேசாக துப்பி ஊதி விட்டுட்டு அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் என்று ஓதினார். உடனே பாதிக்கப்பட்டவர் கட்டுகளிலிருந்து அவிழ்த்து விடப்பட்டவர் போல நடக்க ஆரம்பித்து விட்டார். அவர் வேதனை குறைந்து விட்டது. வேதனையின் அறிகுறியே அவரிடம் தென்படவில்லை. பிறகு அவர்கள் பேசிய கூலியை முழுமையாக கொடுத்தார்கள். இதை பங்கு வையுங்கள் என்று ஒருவர் கேட்டபோது, இல்லை, இதை பற்றி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் சென்று நடந்ததை கூறி அவர்கள் என்ன கட்டளையிடுகிறார்கள் என்பதை தெரிந்து கொள்ளாமல் அவ்வாறு செய்யக்கூடாது என்று ஓதி பார்த்தவர் என்ன பண்ணிட்டாரு, சொல்லிட்டார். பிறகு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் நபித்தோழர்கள் வந்து நடந்ததை கூறினார்கள். அப்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அது, அதாவது அல்ஹம்து அத்தியாயம் ஓதி பார்க்கத்தக்கது என்று உமக்கு எப்படி தெரியும் என்று கேட்டுவிட்டு, நீங்கள் சரியானதை செய்திருக்கிறீர்கள், அந்த ஆடுகளை உங்களுக்கிடையே பங்கு வைத்துக் கொள்ளுங்கள், உங்களுடன் எனக்கும் ஒரு பங்கை ஒதுக்குங்கள் என்று கூறிவிட்டு சிரித்தார்கள் என்று அபு சயீத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய செய்தி புகாரில 2276வது ஹதீஸாக இடம்பெற்றிருக்கு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அது, அதாவது அல்ஹம்து அத்தியாயம் ஓதி பார்க்கத்தக்கது என்று உமக்கு எப்படி தெரியும் என்று அந்த நபரிடம் கேட்டார்கள். இதிலிருந்து அல்ஹம்து அத்தியாயத்தை ஓதுவதன் மூலம் குறிப்பிட்ட சில நோய்கள் நீங்கும் என்று நமக்கு விளங்குகிறது. இந்த நபிமொழியின் மூலம் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஓதியுள்ளார்கள், அதன் காரணமாக நோய் நீங்கியுள்ளது என்று நாம் அறிந்து கொள்ள முடிகிறது. அது சைத்தானின் வேலையால் நீங்கவில்லை, மாறாக அந்த அத்தியாயத்தில் இப்படியான ஒரு சக்தி உண்டு என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அங்கீகரித்துள்ளார்கள். இதை தவறு என்று சொல்லவில்லை, ஏன் இப்படி செய்தாய் என்று அவர்களை கேட்கல. நோய் நொடிகளுக்கு ஆளாகும் போது இந்த மாதிரி ஓதி பார்ப்பதற்கு அனுமதி இருக்கிறது. அதில் மருத்துவம் இருக்கிறதா என்றால் இருக்கிறது என்று கூற முடியும். ஆனால் மொத்த குர்ஆனையும் இதனால் ஓதி பார்க்க கூடாது. ஏனென்றால் குர்ஆனில் சில பகுதி என்றுதான் அல்லாஹ் கூறுகிறான். சில என்பதை எது என்பதை அல்லாஹ் நமக்கு விலக்கி தரவில்லை. ஆனால் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விலக்கி தந்து விட்டார்கள். அவைகளை விலக்கி கூறதானே அல்லாஹ்வின் தூதரையே அல்லாஹ் அனுப்புனா. அப்ப ஒவ்வொரு கூட்டத்திலும் என்னென்ன, ஒவ்வொரு கட்டத்திலும் இன்னென்ன அத்தியாயங்கள் நோய் நிவாரணமாக அமையும் என்று கற்று தந்துள்ளார்கள். அதில் ஒன்றுதான் சூரத்துல் பாத்திஹா. நோய் ஏற்பட்டுவிட்டால் ஒருவர் மருத்துவத்தையும் செய்து கொண்டு அல்ஹம்து அத்தியாயத்தையும் ஓதினால் அவரின் நோய்க்கு நிவாரணத்தை அது விரிவுபடுத்தும் என்பதை நம்பலாம். நோய் ஏற்படும் போது நடந்து கொள்ள வேண்டிய முறைகள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு நோய் ஏற்படும் போதெல்லாம் அவர்கள் தமது உடலில் குல் என்றும் துவங்கும் அத்தியாயங்களை ஓதி ஊதி தங்கள் கைகளால் தடவி கொள்வார்கள். குல் அல்லாஹாவது, குல்லாவது பிறப்பில் பழக்கு, குல்லாவது பிறப்பில் நாசன், மூன்று இருக்கா? அந்த மாதிரி அத்தியாயங்களை. அல்லாவின் தூதருக்கு வயது முதிர்ந்து உடல் தளர்ந்து ஏற்பட்ட கடைசி நேரத்தில் அவர்களின் மனைவி அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் ஓதி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் கரத்தினால் அவர்களுடைய உடலை தடவி விடுவார்கள்.
பாதுகாப்பு கோரும் அத்தியாயங்களால் ஓதி பார்ப்பதும் ஓதி ஊதுவதும் சம்பந்தமாக ஐசா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய செய்தி, அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தமது வீட்டாரில் யாரேனும் நோய்வாய்ப்பட்டால், தங்கள் வீட்டில் உள்ளவங்களுக்கு யாருக்காவது நோய்வாய்ப்பட்டு விட்டுவிட்டால் அவர்களுக்காக பாதுகாப்பு கோரும் அத்தியாயங்களை என்ன ஓதி ஊதுவார்கள். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த நோயில் இறந்து போனார்களோ அந்த இறுதி நோயில், அந்த இறுதி நோயின் போது நான் அவர்கள் மீது ஓதி அவர்களது கையாலேயே அவர்கள் மேல் தடவி விட்டேன். ஏனென்றால் அவர்களது கரம் எனது கரத்தை விட, அதாவது வளம் பரக்கத்து நல்லா ஸ்ட்ராங்காக இருந்துச்சு. அந்த நேரத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கை ரொம்ப தாழ்ந்து போச்சு, பலம் இல்லை, அதனால் நான் செஞ்சேங்கிறது சொல்கிறாங்க. இது முஸ்லீமில் 4413வது ஹதீஸாக இடம்பெற்று. ஆக குல் அவுது பிர பின்னாஸ், குல் அவுது பிரபில் ஃபலக், அல்ஹம்து சூரா அத்தியாயங்களை என்ன அத்தியாயங்களை நோய் வரும்போது ஓதினால் அல்லாஹ் அதன் மூலம் நிவாரணத்தை ஏற்படுத்துவார். ஆனால் ஓதி பார்த்ததை, அதாவது ஓதி பார்க்கிறதை பொறுத்தவரை இதை தொழிலாக செய்பவர்களிடம் சென்று ஓதி பார்ப்பதினால் பலன் எதுவும் ஏற்பட போவதில்லை. அது மிகப்பெரிய தவறு. ஓதி பார்ப்பதை பொறுத்தவரை நாம் ஆராய்ந்து பார்த்தால் அவர் அவர்கள் தான் ஓதி பார்க்க வேண்டுமே தவிர இது போன்று புரோகிதர்களிடம் காசுக்காக வேலை செய்யக்கூடியவர்கள் சென்று ஓதி பார்ப்பதை விட்டுவிட வேண்டும். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுத்தந்த நோய்க்கு நிவாரணத்தை ஏற்படுத்தும் சிறிய சூறாக்களை நாம் மனனம் செய்து வைத்திருந்தால் இவைகளை நோய் ஏற்படும் போது ஓதிக்கொள்ளலாம். நம்முடைய குழந்தைகளுக்கு ஏற்பட்டால் நாமளே ஓதிக்கொள்ளலாம். ஓதிக்கொள்ள முடியாத நிலையில் இருப்பவர்களுக்கு நாம் ஓதிவிட்டு துவா செய்யலாம். தொழுகையின் போது நம்ம இந்த மாதிரி சின்ன சூறாக்களை நம்ம மனப்பாடம் செஞ்சு வச்சுக்கிறதன் மூலம் தொழுகையிலையும் நம்மளுக்கு ஓதுறதுக்கு அது பயன் தருது. இதுக்காக இன்னும் ஒரு ஆளை தேடி பிடிக்க வேண்டிய அவசியம் இல்லை. நோயாளிக்கு பிறர் எப்போது ஓதி பார்க்கலாம் என்பதை பற்றி அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் கூறும்போது, அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தம் வீட்டாரில் யாரேனும் நோய்வாய்ப்பட்டு விட்டால் அவருக்காக பாதுகாப்பு கோரும் அந்த அத்தியாயங்களை ஓதி ஊதுவார்கள் என்றுதான் இடம்பெற்றிருக்கு. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் எந்த நோயில் பாதிக்கப்பட்டாங்களோ அவங்களுக்கும் அது மாதிரி செஞ்சு காட்டியிருக்காங்க. இது ஏற்கனவே சொல்லியிருக்கேன். எப்போது பிறர் ஓதி பார்க்க வேண்டும் என்பதற்கு அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவித்த நபிமொழி நமக்கு ஆதாரமாக உள்ளது. இவற்றை நோய் நிவாரணத்திற்கு ஓதி பார்க்கலாம் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்களோ அதை ஓதுவதன் மூலம் நோய் நீங்கலாம்.
நீங்கும். நோயாளிகளால் ஓத முடியாது போனால் மற்றவர்கள் ஓதலாம். இதன் அடிப்படையில் தான் அபு சயீத் அல் ரலியல்லாஹு அவர்கள் தேள் கடிக்க ஆளானவருக்கு அல்ஹம்து அத்தியாயத்தை ஓதி பார்த்தார்கள். ஓதி பார்ப்பதற்கு ஒரு தகுதி வேண்டும் என்று நினைத்து கொண்டு புரோகிதர்களை தேடி சென்று ஓதி பார்க்கின்றனர். அது முழுக்க முழுக்க தவறு. ஆனால் அவரவர் தனக்காக ஓதிக்கொள்வதே சரியான நடைமுறையாகும். மேலும் ஓதி பார்ப்பதற்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுத்தந்த அத்தியாயங்களும் துவாக்களும் எல்லா முஸ்லிம்களும் அறிந்து வைத்துக் கொள்வதுதான், அறிந்து வைப்பதுதான். அல்லாஹ்வின் வார்த்தைகளுக்கு முக்கியத்துவம் கொடுத்து நாம் அந்த வார்த்தைக்கு நோயை நீக்கும் ஆற்றல் உள்ளது என்று நம்பினால் அது அல்லாஹ்வின் வார்த்தைக்கு கொடுக்கும் முக்கியத்துவமாகும். அதற்கு மாற்றமாக இன்று மனிதர்கள் அல்லாஹ்வின் வார்த்தைக்கு கொடுக்கும் மதிப்பை மனிதனுக்கு கொடுத்து அவர்களுக்கும் நோயை நீக்கும் தன்மை உள்ளதாக நினைக்கிறோம். இது மிகப்பெரிய தவறு. இன்னன்னாரிடத்தில் சென்று ஓதி பார்த்தால் நோய் நீங்கும் என்று நினைப்பது புரோகிதம். அதற்கு அறவே நம்ம இடம் எடுத்துக்கூடாது. சாதாரண நோய்களுக்கு நாம் நோய் நிவாரணத்தை நீக்கும் மாத்திரைகளை தெரிந்து வைத்திருக்கிறோம். இதுபோன்ற நோய் ஏற்படும் போது சிறிய நோய்களுக்கு சின்ன சின்ன நோய் நிவாரணிகளை இன்றைய உலகில் நாம் பயன்படுத்தி வருகிறது. இன்றைய உலகில் நம்ம பயன்படுத்தி வருவது போல சிறிய சூறாக்களை நோய் ஏற்படுகின்ற போது ஓதுவதற்கு தெரிந்து வைத்து கொள்ள வேண்டும் என்பதில் நாம் முழு முயற்சி எடுத்து அதன்படி செயல்பட வேண்டும். அதில் முழுமையாக அல்லாஹ்வை நம்பி செயல்படுங்க. அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னபடி செயல்படுவோம். அதில் எல்லை மீறிவிடக்கூடாதுங்கிறத முக்கிய கவனம் செலுத்த வேண்டும் என்று அன்போடு கேட்டுவனாக இந்த காணொலி நிறைவு செய்கிறேன். Thanks for வாட்சிங். ஜஸாக்கல்லா ஹைரா. நன்றி. மறந்துடாமல் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நீங்கள் சார்ந்திருக்க குடும்பங்களுக்கு கொண்டு செல்லுங்கள்.